ஹலோ ஹால் எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு நான்காம் நாள் பூஜை பிரசாதம் என்னங்க எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி லட்சுமி பூஜை ஆரம்பம். நான் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட share பண்ண போகிறேன். வாங்க, நீங்களே என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத share பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை subscribe பண்ணலாம், subscribe பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் support பண்ணுங்கள். பாகக்காய் போட்டு கறி, அப்புறம் உளுந்து வந்து எதுக்குன்னா போண்டா பண்ணலான்ட்டு மிளகெல்லாம் போட்டு தேங்காய் திருகி போட்டு பண்ணலான்ட்டு வச்சு வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். புளி வந்து எதுக்கு ஊற வச்சுருக்கேன்னா இந்த பாகக்காய் கறிக்கு. அப்புறம் வெங்காய வத்த குழம்பு, நான் சாப்பிடாட்டியும் இங்கே மித்தவங்களுக்கு வத்த குழம்பு பண்ணி பூண்டு ரசம் பண்ணலான் இருக்கேன். எனக்கு வந்து இன்றைக்கி பிரசாதம் வந்து சுவாமிக்கு ஃபஸ்ட்டு பண்ணி என்ன பண்ண போகிறேன்னா தேங்காய் சாதம், அவல் பாயசம், இந்த இந்த போண்டா, இதான் இன்றைக்கி வந்து அம்பாளோட பிரசாதம். பச்சரிசி வச்சாச்சு. அடுத்தது பருப்பு வேக போடணும். வெந்நீரை வச்சு இப்படி ஊற்றி போட்டிங்கன்னா சீக்கிரம் நல்லாவே பருப்பு வெந்துடும். மூடி வச்சிடலாம். அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எந்த அளவுக்கு சமையல்லாம் முடிச்சிருக்குன்னா தேங்காய் சாதம் பண்ணிட்டேங்க. அடுத்தது அவல் பாயசம் அதுவும் பண்ணியாச்சு. மகா நைவேத்தியம் ரெடி. இன்றைக்கி மேலே வந்து போண்டோ தான் பாக்கி. பருப்பு வந்து ரசத்துக்கு எனக்கு இந்த ரசம் பருப்பு வந்து அப்படியே கரைச்சி போட்டு சாம்பார் பொடி போட்டு கொதிக்க விட்டுப்பேன். அவங்களுக்கு பூண்டு ரசம் வைக்கலான்னு இருக்குது. பாருங்கள், வடைக்கு ஊற வச்சு நல்லா ஊறி இருக்குது. பாகக்காய் ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு நல்லா. அடுத்தது கஞ்சி வைக்கணும்.
பாருங்கள், பூஜையெல்லாம் முடித்து பிரசாதத்தை எடுத்து வச்சு நைவேத்தியம் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது தூபம் தீபம் காட்டிட்டு எல்லாமே முடிச்சாச்சு.
லலிதை சங்கரி கௌரிக்கு பாதரி துர்க்கை காமாட்சி.
இன்றைக்கி தாமரை காசெல்லாம் பண்ணியிருக்கேங்க லட்சுமி பூஜைங்கிறனால. வந்து இந்த பூஜை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து மூணு நாளைக்கு லட்சுமி, அடுத்தது மூணு நாளைக்கு துர்க்கா.
வானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள்.
என்னோடய பூஜை எப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கி வீசிடுவாள்.
பூஜையெல்லாம் முடிச்சாச்சு.
மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள்.
அப்புறம் மீதி இருக்கிற மாவை போண்டா போட்டுட்ருக்கேன். சூடாக போட்டால் நல்லாயிருக்கும்னு மீதி மாவை உள்ளே வச்சுட்டேன் பாருங்கள். அடுத்தது எல்லா சாப்பாடும் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். ஃபுல்லாக எடுத்து வச்சு பார்த்துடலாம். அவல் பாயசம், பூண்டு ரசம், பாகக்காய் கறி, அடுத்தது இங்கே வந்து பருப்பு ரசம், வெங்காய வத்த குழம்பு, போண்டோ, தேங்காய் சாதம்.
சாப்பிட்டு முடித்து பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி எல்லாம் ஒழித்து போட்டாச்சு. எல்லா சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுச்சு. பாருங்கள், இன்றைக்கி சுண்டல் வந்து கடலைப்பருப்பு சுண்டல். நைட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் தினமும் உடைக்கிறது நிறையா சேர்ந்து போயிடுதுங்க. அதை வந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க, கெட்டே போகாது. இந்த தேங்காவை எடுக்கவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், தேங்காய் பூ அப்படியே பூ பூவாக வந்திருக்கு. அப்படியே நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு தேங்காய் எடுத்தால் சருன்னு வந்துடும். இப்போ எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். இது தெரியாதவங்களுக்கு யூஸாக இருக்கட்டும். முக்கால்வாசி எல்லாருக்குமே இந்த விஷயம் இப்போ ஃப்ரீசரில் தேங்காய் வச்சா நல்லா இருக்குங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியுது. நம்ம அடுத்தது இப்போது கண்டினியூவாக பார்ப்போம்.
நைட்டுக்கு சப்பாத்தி தால், அதுக்கு தா பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கேன். வந்து கோயிலுக்கு போய்ட்டு இப்போ தாங்க வந்தால் சப்பாத்தி பண்ணியாச்சு, தால் பண்ணியாச்சு, இட்லியும் ஊற்றிருக்கேன். சப்பாத்தி பத்தாத மாதிரி இருந்தது. பாருங்கள், தால்லாம் பண்ணியாச்சு சூப்பராக. அடுத்தது நாளைக்கு கோயிலுக்கு போகிறதுனால அதுக்கு பாக்கெட் பண்ணி வெத்தலை பாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸில் மஞ்சள் குங்குமம் வளையல் எல்லாம் போட்டு பாக்ஸில் வச்சுருக்கேன். வந்து கோவிலில் கொடுக்குறது ரொம்ப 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 விசேஷங்க. அதனால தான் பேக்கிங் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. அடுத்தது பாருங்கள், அடுப்பெல்லாம் தொடச்சி பாத்திரம்லாம் தேய்ச்சி கோலம் போட்டு நாளைக்கு மாவிளக்கு மாவு கோயிலில் போடுறதுனால அரிசி எடுத்து வச்சுருக்கேன்.
பாத்திரங்கள்லாம் எல்லாம் பா சாமி பாத்திரம் தேய்ச்சிட்டு இது வந்து கா வர குலதெய்வ கோயிலுக்கு போகிறேங்க. பூஜை பண்ணிட்டு போயிடுவேன். வந்துடுவேன் சாயங்காலம் மூன்றரைக்கெலாம் வந்துடுவோம்.
வெண்பொங்கல் பிரசாதத்துக்கு அரிசி எல்லாமே ரெடி பண்ணி முன் ஏற்பாடாக எல்லாமே பண்ணி வச்சுட்டேங்க.
இது வந்து அரிசி மாவிளக்கு மாவு கோவிலில் போடலான்னு இருக்கேன்.
கிளம்ப எழுந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு கோலமும் போட்டு வச்சாச்சு,
அதுக்கு தான் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாளைக்கு வெண்பொங்கல் பண்ணுறதுக்கு இந்த சாதம், கல்கண்டு சாதம்.
எடுத்து வச்சாச்சு.
இதான் எல்லாம் அடுப்பெலாம் தொடச்சி எல்லாம் பண்ணிவிட்டு மொச்சை சுண்டலும் எடுத்துகிட்டு போகலான் இருக்கேன் கோவிலுக்கு.
அடுத்தது கோலம்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே மொச்சை சுண்டலுக்கு ஊற போட்டிருக்கேன்.
அதுக்கு தான் சுண்டல் ஊற வச்சுருக்கேன். இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். பெருக்கி தொடச்சி கோலம்லாம் போட்டாச்சு. வாங்க பார்க்கலாம்.
அடுத்தது வாங்க பெருக்கி தொடச்சி கோலம் போட்டு இந்த தடவை வந்து காவி போட்டு தான். நாளைக்கு மண்டே விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் குட் நைட், டாடா, பாய்.